வணக்கம் நண்பர்களே. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா விலை கம்மியாக ஒரு ஏழு சீட்டர் காரை கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா MARUTI SUZUKI விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போ ஜென்ரலாக இந்தியாவில் வந்து எஸ்யூவி கார்களுக்கு மட்டும் நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடைக்கிறது கிடையாது. எம்பிவி ரக கார்களுக்கும் நல்ல ஒரு வரவேற்பு வந்து கிடைச்சிட்ருக்கு. ஏன்னா வந்து ஒரு பெரிய குடும்பத்துக்கு ஏற்ற ஒரு காராக அதிக பேர் வந்து பயணம் பண்ணுற மாதிரி லக்கேஜஸும் அதிகமாக எடுத்துகிட்டு போகிற மாதிரி பார்த்தீங்கன்னா எம்பிவி ரக கார்கள் வந்து இருக்க காரணத்தினால எம்பிவி ரக கார்களுக்குள்ளே போட்டியும் வந்து இருக்குது, அதிகமான வரவேற்பும் வந்து இருக்குது. எட்டு மா மாருதியே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எக்ஸல் சிக்ஸு, எர்டிகா இந்த மாதிரி கார்களுக்கு நல்ல வரவேற்பு வந்து இருக்குது. இந்த மாதிரி எர்டிகாக்கெலாம் நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்த காரணத்தினால தான் டொயோட்டாவில் வந்து ரூமியான் அப்படிங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா அவங்களும் அந்த காரை வந்து விற்பனை கொண்டு வந்தாங்க. ஆல்ரெடியே வந்து இன்னோவா கார் பற்றி நம்ம சொல்லவே வேணாம். டொயோட்டோவில் நல்லா விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு கார் தான் வந்து இன்னோவா. இன்னோவா இருக்கிறப்ப ஏன் ரூமியனை கொண்டு வந்தாங்கன்னா, இன்னோவாங்கிறப்ப அது கொஞ்சம் ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்டில் வந்து இருக்கும். பட் ரூமியன் அப்படிங்கிறது ஒரு பட்ஜெட் செக்மெண்ட்டில் வந்து இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் டொயோட்டா பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து MARUTI SUZUKI பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏழு சீட்டர் காரை வந்து கொண்டு வர போகிறாங்க விற்பனைக்கு. ஆல்ரெடியே வந்து ஜப்பானில் பார்த்தீங்கன்னா ஸ்பேசியா அப்படிங்கிற பேரில் இந்த கார் வந்து விற்பனையில் வந்து இருக்குது. பார்க்குறதுக்கு லுக் வைஸ் பார்க்குறப்ப ஒரு பாக்ஸி டிசைனில் வந்து இருக்குது. நம்ம வேகனார் கார் வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு லுக்கில் தான் வரப்போகிற ஏழு சீட்டர் கார் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் ஜப்பான் காருக்கும் நம்ம இந்தியாவில் விற்பனைக்கு வரப்போகிற கார் மாடலுக்கும் இன்னும் வித்தியாசங்கள் வந்து சில இது வந்து இருக்குது. என்னென்னா, முதல் விஷயம், ஜப்பானில் விற்பனையாகக்கூடிய கார் வந்து அஞ்சு சீட்டர் கார் தான், ரெண்டு ரோ வரக்கூடிய கார் தான். பட் இந்தியாவுக்கு அந்த கார் விற்பனைக்கு வரும்போது மூணு ரோவில் வந்து வரப்போகுது. ஆனால் எர்டிகா அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து லென்த் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ எர்டிகா விட கொஞ்சம் கம்மியான லென்த்தில் எக்ஸல் சிக்ஸுக்கும் எர்டிகாவுக்கும் சென்டராக பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து பிளேஸ் பண்ணுற மாதிரி தான் விற்பனை கொண்டு வர போகிறாங்க. நெக்ஸா ஷோரூம்ஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்து விற்பனை ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மூணு ரோவில் வந்து வரப்போகுது. அதே மாதிரி ஜப்பான் ஜப்பானில் விற்பனையில் இருக்கக்கூடிய ஸ்பேசியா காரில் வந்து ஸ்லைடிங் டோர்ஸ் வந்து வரும். பட் நம்ம இந்தியாவில் வந்து அதெல்லாம் கொடுத்தா விலை வந்து அதிகமாகும். அப்போ அந்த காஸ்ட் கட்டிங்காக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வரப்போகிற மாடலில் வந்து அந்த ஸ்லைடிங் டோர்ஸ் வந்து இருக்காது, நார்மல் டோர் தான் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி மெயினாக வந்து இன்ஜினும் வந்து மாறுது. ஜப்பானில் இருக்கக்கூடிய ஸ்பேசியா காரில் அறுநூற்றி அறுபது சிசி இன்ஜின் தான் வந்து இருக்குது. பட் இந்தியாவில் விற்பனைக்கு இந்த கார் வந்து வரும்பொழுது one point two litre J series மூணு சிலிண்டர் பெட்ரோல் இன்ஜின் வந்து கொடுப்பாங்க. இப்போ இந்த இன்ஜின் தான் வந்து புது ஜென்ரேஷன் ஷிஃப்ட் டிசைர் இந்த கார் மாடல்களில் வந்து இருக்குது. ஸோ அதே இன்ஜினை வச்சு தான் வந்து இந்த வரப்போகிற காரை வந்து மாருதி வந்து டிசைன் பண்ணுறாங்க. அதேமாதிரி இந்த கார் வந்து ரெனால்ட்டில் இருக்கக்கூடிய ட்ரைபர் காருக்கு வந்து நேரடி போட்டியாக வந்து விற்பனைக்கு வந்து வரப்போகுது. ட்ரைபரை பொறுத்த வரைக்கும் அதுவும் வந்து விலை கம்மியாக பட்ஜெட் விலையில் இருக்கக்கூடிய ஒரு எம்பிவி ரக காரு. அந்த காருக்கு வந்து போட்டியாக மாருதி வந்து விற்பனை கொண்டு வர போகிறாங்க. மேனுவல் டிரான்ஸ்மிஷன் மற்றும் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அந்த காரில் வந்து இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பேஸ் வேரியண்ட்டில் பெருசாக ஃபீச்சர்ஸ் வந்து இருக்காது. பேஸ் வேரியண்ட்டோட விலை வந்து ஏழு லட்சத்துல இருந்து வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி MARUTI SUZUKI வந்து சொல்லியிருக்காங்க. நன்றி.